வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டம் கூட்டமாக அதிமுகவில் இணைந்த மாற்றுக் கட்சியினரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சிகளின் தேர்தல் பணிகளை தீவிரமாக மேம்படுத்தி வருகிறதாம். அந்த வகையில்தான் தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சிகளாக இரண்டு கட்சிகள் கருதப்படுகிறதாம், அதிமுக, திமுக. அந்த இரண்டு கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாகவும் மக்கள் மத்தியில் கொண்டு சென்றுள்ளனராம். அந்த வகையில்தான் பண்ருட்டியில் மாற்றுக் கட்சியினர் அறுநூறு பேர் கொண்ட சத்யா பன்னீர்செல்வம் முன்னிலையில் அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டனராம். அதாவது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி நகரில் கும்பகோணம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில்தான் கடலூர் மாவட்ட முன்னாள் அம்மா பேரவை செயலாளரும் பண்ருட்டி முன்னாள் நகரமன்ற தலைவருமான ப பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையில்தான் இந்த ஏற்பாடு நிகழ்ச்சிகள் நடைபெற்றதாக கூறப்படுகிறதாம். கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்களின் தலைமையேற்று கழக மகளிர் அணி செயலாளர் பண்ருட்டி முன் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா பன்னீர்செல்வம் முன்னிலையில் அனைத்து கட்சியிலும் மாற்றுக் கட்சியிலிருந்து தனது கட்சிக்குள் சேர்ந்துள்ளனர். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பண்ருட்டி நகரம் நகரச் செயலாளர் ஈரா மணி உள்ளிட்ட முன்னூற்றி ஐம்பது பேர் மற்றோரும், அது மட்டுமின்றி உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலிருந்து இருநூத்தி ஐம்பது பேர்களும் இலுப்புத்தோப்பை தாவாக்காவைச் சேர்ந்த தொழிலதிபர் பாலாஜி புருஷோஸ் ஆகிய மொத்தம் அறுநூறு பேர்கள் தங்கள் அஇஅதிமுக கட்சியில் இணைத்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறதா. கழகத்தில் இணைந்தவர்கள் அனைவருமே இரண்டாயிரத்தி இருபத்தாறு எடப்பாடிகள் ஆட்சி அமைய வேண்டும் என்ற நிலையில்தான் உழைப்போம் கட்சிக்காக என்று உறுதியையும் ஏற்றுக்கொண்டாராம். விழாவில் மாவட்ட ஒன்றியம், நகர பேரூர் கழகம் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் அனைவருமே இதில் கலந்து கொண்டாராம். அது மட்டுமின்றி பிரதிநிதிகளில் முன்னாள் கூட்டுறவு சங்க நிர்வாகிகளும், மகளிர் அணி தொழிற்சங்க நிர்வாகிகளும், கழக முன்னோடிகளும் மற்றும் இதனின் ஆதரவாளர்களும் நிறைய பேர் இந்த மாற்றுக் கட்சியிலிருந்து தங்கள் கட்சிகளும் இணைத்துக் கொண்டனராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.